இன்றைக்கி பண்ண போகிறது நல்ல ஒரு ஸ்வீட் ஐட்டம் ஆப்பிள் பர்பி. ஆப்பிளை வச்சு சூப்பரான ஒரு பர்பி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இது சாஃப்ட்னா சாஃப்ட், அதாவது அல்வா மாதிரி அருமையாக வந்திருக்கு. இதை வந்து பீசஸ் போட்டும் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கலாம், இல்லை அப்படியே கூட கொடுக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்குது. இது பாருங்கள், இது சேஃப் டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அருமையாக இருக்குது டேஸ்ட், சூப்பராக இருக்குது. ஆஹா, அருமையாக இருக்குது. அதாவது அந்த நிலக்கடலையில் வேறு பொடி சே சேர்த்து இதில் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. விட்டால் நானே இது பூராத்தையும் காலி பண்ணிடுவேன். அவ்வளோ டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாதாம் வேறு நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, நல்லா ஹெல்த்தியான ஒரு பர்பி. இப்போ வந்து நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க.
Welcome to Banumathi Guru kitchen. வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆப்பிள். ஆப்பிளை வச்சு ஜூஸ் குடிச்சிருக்கோம். நம்ம அப்படியே கூட சாலட்டில் கூட சேர்த்து சாப்பிட்லாம். இது வந்து எல்லாத்துலேயுமே மிக்ஸ் ஸ்வீட் ஐட்டம்ல மிக்ஸ் பண்ணுவோம். இன்றைக்கும் நம்ம வந்து இதை வச்சு ஒரு பர்ஃபி பண்ண போகிறோம். கோகனட் சேர்த்து அதுக்கப்புறமா அதில் வந்து கொஞ்சம் பீனட் பவுடரையும் சேர்த்து இது டெலிஷியஸாக ஒரு பர்பி பண்ணலாம். பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு ஆப்பிள் நம்ம தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி தோலை ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீட்டாக இதை வந்து ஃபஸ்ட்டு தோல் எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் இதை தோல் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது கிறிஸ்மஸ் வரப்போகுது. அதுக்கு கேக் மட்டும்தான் செய்யணுன்றது கிடையாது. நம்ம வெரைட்டியாக வந்து ஸ்வீட்ஸ் கூட ஒரே ஒரு கேக் மட்டும் செஞ்சுட்டு நிறுத்த போகிறதில்ல. அவங்களும் வேறு வெரைட்டிஸ் செய்வாங்க. அப்போ பார்த்திங்கன்னா இது ரிச்சான ஒரு நல்ல ஸ்வீட். ஆப்பிளையும் கோக்னட் டெசிகேட்டட் கோக்னட்ஸ் அதையும் சேர்த்து நெக்ஸ்ட்டு வந்து பீனட் பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளையாக வறுத்து வச்சுக்கணும். இதையும் பவுட்ரு பண்ணி இப்போ வந்து ஒரு நல்ல பர்ஃபி பண்ண போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து தோலெல்லாம் சீவிக்கலாம். தோலெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் துருவிக்கலாம். சென்டரில் இருக்கிற போர்ஷன் நம்ம விட்டுட்டு நல்லா இதெல்லாம் மட்டும் நீட்டாக இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். துருவி முடித்தாச்சு. ரெண்டு ஆப்பிளும் இந்த மாதிரி துருவிக்கணும். இப்போ அப்படியே செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய், இதில் ஒரே ஒரு ஸ்பூன். ரொம்ப இதுக்கு வந்து கீ தேவைப்படாது. இப்போ ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இதில்
நெய் விட்டுட்டு இந்த இதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். நல்லா கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். ஆப்பிள் கோகனட் சேர்ந்த பர்ஃபி நம்ம எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் செய்யலாம். இல்லை பாருங்கள், ஆப்பிள் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு போர் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நல்ல பர்ஃபி செஞ்சு சாப்பிட்லாம். செஞ்சு வச்சிட்டோம்னாக்கா நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம் ஈவினிங் டைமில். இப்போது இந்த தண்ணி இதில் இருக்கிற வாட்டர் கண்டென்ட்டெல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சமாக வதக்கிக்கலாம். த்ரீ ஃபோர் மினிட்ஸ் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஆப்பிள் இந்த கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறமா நம்ம சுகர் இதுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் சுகர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம விருப்பத்துக்கேற்ப சுகர் கூடி குறைச்சி நம்ம விருப்பம் சேர்த்துக்கலாம். இனிப்பு ரொம்ப அதிகமாக விரும்புகிறவங்களும் இருக்காங்க, கொஞ்சம் லைட்டாக போதும்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம விருப்பம்தான். இதை நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் இது கொதிக்க விட்டுட்டு நம்ம இது வந்து நல்லா கொதிக்கட்டும். சுகரும் ஆப்பிளும் சேர்ந்து கொதிக்கட்டும். இந்த சமயத்தில் நம்ம இப்போ இந்த கோகனட்டு துருவி வச்சு, கோகனட் ஆல்ரெடி இது வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது இந்த நிலக்கடலையை பீனட் இதை வந்து நம்ம இதில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். நிலக்கடலை இந்த மாதிரி பவுட்ரு பண்ணியாச்சு. இதை நம்ம ஒரு கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுகர் நல்லா கரைஞ்சாச்சு, சூப்பராக கரைஞ்சாச்சு. இப்போது நம்ம இந்த கோ இது வந்து இந்த நிலக்கடலையோட பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். பீனட் பவுடர் பீனட் பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறமா டெசிகேட்டட் கோகனட் இதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம்.
இதை வந்து நல்லா கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கலாம். இது அதுவும் ஆட் ஆகும். இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துடலாம். இதில் இதில் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்தும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சேர்த்துடலாம். இதை ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். இது வந்து வாணலியில் ஒட்டாமல் நல்லா இது வந்து இந்த மாதிரி இப்போ ஒட்டுது பார்த்திங்களா, கொஞ்சம் நல்லா சேர்ந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் இதை வந்து கிளறிட்டே இருக்கணும். இப்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்போ கிளறிட்டே இருக்கும்போது இது வந்து இந்த மாதிரி பாருங்க, ஒட்டாமல் இப்படி வரணும். இந்த மாதிரி டைமில் நம்ம இதில் கொஞ்சம் பாதாம் ஃப்ளாக்ஸ் வந்து இதில் கொஞ்சம் சேர்த்துடலாம். நம்ம வந்து நிலக்கடலை பொடி போட்டோம். அந்த மாதிரி டைமில் பாதாம் பவுட்ரு கூட ஆட் பண்ணிக்கலாம். அந்த டை இதில் நிலக்கடலை பவுட்ருக்கு பதிலாக பாதாம் பவுட்ரு செஞ்சு வச்சுட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும். பர்ஃபி முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இது நல்லா ஓட்டாமல் வருது இந்த மாதிரி. இப்போ நம்ம எடுத்து ஆல்ரெடி ஒரு ஆஃப் பண்ணிக்கலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஒரு தட்டில் கொஞ்சம் நெய் தடவி இது வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் இதை ஸ்ப்ரெட் பண்ணலாம். இது இப்போது நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் கீ இருக்கிற ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கணும்.
இப்போது இது மேலே நம்ம கொஞ்சம் பாதாம் ஃப்ளேக்ஸ் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கொஞ்சம் ஆற விட்டுட்டு இதை நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து அதுக்கப்புறமா கட் பண்ணோம்னா நீட்டாக வரும். இப்போ நம்ம இது வந்து ரொம்ப சூடாக இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி காமிக்கிறேன். ஆப்பிள் கோகனட் இது நிலக்கடலை சேர்த்த பர்பி ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருக்கோம் ஒரு டூ ஹவர்ஸு. இப்போ இது பில்லைகளாக இது பில்லை போட்டு இதை வந்து பீஸ் பீசஸாக எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பர்ஃபி பீசஸாக போட்டாச்சு. ரொம்ப சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. ஈஸியாக நம்ம கஷ்டப்பட்டு சாப்பிட வேண்டியதில்லை, அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. நம்ம வந்து அது டெசிகேட்டட் கோகனட்ஸ் அண்டு நிலக்கடலை பொடி, பாதாம் அதிகமாக போட்டிருக்கோம். ஆப்பிள் கோகனட் பர்ஃபி சூப்பராக ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எதனா ஃபெஸ்டிவலுக்கு இல்லை நார்மலாக நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட வீட்டில் ஆப்பிள் இருந்தால் இதை செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சப் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.